ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது தமிழக அரசு சார்பில் இப்போ யூடியூப் சேனலை எப்படி உருவாக்குறது, யூடியூப் சேனல் மூலமா ஒரு பொருளை வந்து ஆன்லைன்ல விற்பனைக்கு கொண்டு வருவது அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷனை வந்து சொல்லித்தர போறாங்க. இதை பத்தின ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தான் நாம பார்க்க போறோம். தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் யூடியூப் சேனலை எவ்வாறு உருவாக்குதல் தொடர்பாக பயிற்சியானது வரும் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மூன்று நாட்கள் பத்து மணி முதல் அஞ்சு நாற்பத்தஞ்சு மணி வரை இந்த நிறுவனத்தோட கட்டிட வளாகத்துல பயிற்சி தர போறாங்க. இதுல யூடியூப் சேனலை வந்து எப்படி உருவாக்குறது, ஸ்லைட் ஷோ நீங்க எப்படி உருவாக்குறது, ஒரு பொருளை நீங்க மீடியாவில எப்படி போடுறது, உங்ககிட்ட இருக்கிற ஒரு பொருளை மீடியா மூலமா எப்படி பிரபலப்படுத்துவது, சமூக ஊடகங்கள்ல உங்க தகவலை எப்படி போடுறது, ஆன்லைன்ல எப்படி மார்க்கெட் பண்றது, ஒரு வெப்சைட்டை எப்படி உருவாக்குறது, அதனால வர அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் எல்லாமே சொல்லி தர போறாங்க. நேரடியாகவே இந்த ட்ரைனிங் வந்து உங்களுக்கு நடக்க போகுது. ஆண்கள் மட்டும் இல்லாம பெண்களுக்கும் திருநங்கைகளுக்கும் இந்த ட்ரைனிங்கை வந்து கொடுக்க போறாங்க. நீங்க தங்குறதுக்கு குறைந்த வாடகையில உங்களுக்கு ஏசி ரூம்ஸ ப்ரொவைட் பண்ண போறாங்க. இதை பத்தின கூடுதலான இன்ஃபர்மேஷனை நீங்க W W W dot E D I T N dot இன்ங்கிற வெப்சைட்ல நீங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு கீழவே மொபைல் நம்பர் கொடுத்திருக்காங்க. இதுல நீங்க காலமா பத்து மணி முதல் ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி வரை நீங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னையில தான் இது இருக்க போகுது. இதற்கான அட்ரஸை வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க செக் பண்ணி பாத்துக்குங்க. இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி. நான் உங்கள் விக்டர்.